சற்று முன் வெளியான வானிலை தகவல். தமிழகத்தில் இன்றும் நாளையும் பல மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஓகே, எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வங்கக்கடலில் உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஆந்திராவை நோக்கி நகர்ந்திருப்பதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் சென்னையில் இன்றும் நாளையும் லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த பன்னெண்டு மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் வட தமிழக தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து அதற்கடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வடக்கு திசையில் ஆந்திர கடலோர பகுதிகளை ஒட்டி நகரக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வடகடலோர தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் இதர தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் சொல்லியிருக்காங்க. அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நாளைய தினம் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் சொல்லியிருக்காங்க. மேலும் வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் சொல்லியிருக்காங்க. சென்னையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் சொல்லியிருக்காங்க. மேலும் இன்று தமிழக கடலோர பகுதிகள் மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தஞ்சு முதல் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். நாளைய தினம் வட தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தஞ்சு முதல் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் சொல்லியிருக்காங்க.